நடந்ததும் புரியல.
கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலேட்டர் கூட.
என்ன பண்ற?
It was at this moment that he knew.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
நடந்ததும் புரியல, நடப்பது குடிக்கல, எனக்குள்ள உடையிற நான் வெளிச்சத்தை
போவையா போவையா, மதிக்காதவன் தலைவாசல மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. மிதிப்பையா மிதிப்பையா.
பலூன் எதா வச்சு இருக்கியா?
பலூன் பலூன்
இல்ல. ஐயோ.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
என்ன பண்ற?
அப்பா, அவங்கள என்னென்னமோ பண்றாங்கப்பா. நான் வேஸ்ட் பண்ணானு. ஒன்றும் தெரில, ஒன்றும் வரல, ஒன்றுமே கற்றுக்கலப்பா நான்.
வணக்கம் மேம்.
ஜிலேபி விற்பீங்களா?
ஜிலேபி இப்போ இல்லைங்களே மேம். உங்களுக்கு எப்போ மேம் வேணும் ஜிலேபி?
ஐயோ, ஆரஞ்சு கலரில் இருக்கும் ஜிலேபி. ஆனால் நீங்கள் தான் என் ஹபீபி.
இந்த அளவுக்கு தான் மனுஷ பதர்களோட பேச்ச நிப்பாட்டி 500 வருஷம் ஆச்சு. என்ன ஏமல வம்பு கிழக்கிய? இல்ல பறவை பண்ணி இதுகளோட தான் நான் பேச.
ஜிலேபி எப்ப மேம் வேணும் உங்களுக்கு ஜிலேபி?
எனக்கு ஜிலேபி கிடைக்குமா?
ஏதோ கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது.
சரி பரவாயில்லைங்க, நான் உங்ககிட்டயே பேசிட்டேன். ஸோ எனக்கு ஜிலேபி தேவையில்லை.
ஹே ஹேண்ட்ஸம், நீங்க வாங்க.
என்ன தெரியுமா?
சரி okay madam, thank you madam. இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி யாராவது என்கிட்ட இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
என்னது?
இல்ல, இந்த மாதிரி என்கிட்ட யாரும் வரைக்கும் பேசுனது இல்ல. நீங்க பேசுனது எனக்கு இவ்வளவு ப்ரெஷர்லயே எனக்கு மனசு நிம்மதி ஆயிடுச்சு மேடம்.
சரிங்க, have a nice day.
எனக்காக பிறந்தவள் எங்க இருக்காளோ அவளை என் கண் முன்னே காட்டிவிடு கடவுளே.
இந்த கடையில போனா சாப்பாடு நல்லா இருக்கும், வக்கனை எப்படி சாப்பிட போறது தேடுறீல, அது போல தேடு.
ஃபர்ஸ்ட் கீரை போடு.
ஃபர்ஸ்ட் வண்டி தானே ஆன் பண்ணோம்.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என் போன் வேற இருக்கு. எப்படி என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கிளட்ச் போடணும்.
கிளச்ச புடிச்சிட்ட கீரை போடு. ஃபர்ஸ்ட் கியர் போடு.
முன்னாடியா?
பின்னாடி பின்னாடி மிதி, பின்னாடி மிதி. லைட்டா கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலேட்டர் போடு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
டேய் கனகா வர சொல்லு.
Kiss or slap. Slap. Kiss or slap.
Slap.
என்னடா கையோங்கற? அடிச்சிருவியா? அடிச்சிருவியா? அடி அடிச்சிருவியா?
It was at this moment that he knew. He fucked up.
புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த கமல மயங்கி ஓய்ந்துரும்.
தற்கூரி நீயும் திருந்தாத நானும்.
ஆக்சுவலா வந்து எனக்கு பொண்ணுங்க கூட பேசுறது பழகுறதுன்னா அவ்வளோ வரவே வராது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அது என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னை சுத்தி பசங்க சரௌண்டிங் அந்த மாதிரி இருந்தா நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப ஜாலியா ஒரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா இருப்பாங்க. பொண்ணுங்களை நம்புறதை விட நான் பசங்களை ரொம்பவே நம்புவேன். ஸோ எனக்கு அதனால பசங்க கூட இருக்கிறது ஜாலியா.
இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு.
ரொம்ப பயந்துட்டேன். மொதல் நாளுக்கே இப்படி இருக்கே, இன்னும் இது எப்படி நம்ம டிராவல் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப பயமா இருந்தது. நான்லாம் நினைச்சே பார்க்கல எப்படி நம்ம வந்து டிராவல் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப பயமா இருந்தது.
ஓய், உன்னைத்தாண்டா வீடியோ பார்க்குற பையா, உன் நேம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போ.
செருப்ப கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான்.
என்ன பேசாம போற?
எனத்த பேச?
ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடு, குடிச்சிட்டு உன் மடியிலே படுத்து கிடக்க.
விளங்கும்டா நாரப்பயல.
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
எனக்கு உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு.
அங்க நடந்த கதை அத்தனையும்
ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் அவனை அப்படியே தூக்கி போட்டு
கனவுக்குள்ள
அதுல ஒரு வீட்டை கட்டி அதுல உன்னை ராணி மாதிரி உட்கார வச்சு எனக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு.
90s kid எந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவாங்க? 2K kids எந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவாங்க?
ரொம்ப சிம்பிளி, ஊர் சுத்தணும்னா 90 கிட்ஸ் கரெக்டா இருப்பாங்க, மேட்ரு பண்ணணும்னா 20 கிட்ஸ் கரெக்டா இருப்பாங்க.
ஏமா அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
दुश्मनी नहीं है।
தம்பி தப்பா நினைச்சுக்காத.
ஏன் பின்னாடியே போறீங்க?
ஏக்கா இவனுங்க இன்னும் 80s தாண்டலையாக்கா? ஓலி பாய்ஸுங்க.
நம்ம இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கிற?
உங்க தங்கச்சி வராங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்னையா உன் பிரச்சனை? என்னதான் உன் பிரச்சனை?
தளபதி தளபதி தளபதி.